வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கேன். இப்போ ராஜஸ்தான் பன்னெண்டு தொகுதிகள். ராஜஸ்தானில் ஏற்கனவே போன தடவை பிஜேபி பெரிய அளவுக்கு ஜெயிச்சது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் பிஜேபி சீட்டு கொடுக்காத எம்பியை இன்றைக்கி வந்து ராகுல் கஸ்வான் அவரை வந்து காங்கிரஸ் நிறுத்தியிருக்காங்க. அந்த தொகுதி நிலவரம் என்ன? இன்னொன்று, மத்திய அமைச்சர் நிற்கக்கூடிய தொகுதி, அவருக்கு என்ன இடர்பாடு? மூன்றாவது, கம்யூனிஸ்ட் நிற்கக்கூடிய தொகுதி, அந்த தொகுதியில் ஒரு ஃபார்மர் எம்எல்ஏவை நிறுத்தியிருக்காங்க கம்யூனிஸ்ட், இந்தியா கூட்டணி அலையன்ஸ். அதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இன்றைக்கி நடக்கக்கூடிய தேர்தலில் அந்த தொகுதியில் ராஜஸ்தானுடைய காங்கிரஸ் தலைவருடைய தொகுதி, அதனால் அவங்க ஆட்கள் இறங்கி வேலை செய்கிறாங்க. ஒன்று, பிஜேபி கிரவுண்டில் வலுவாக இருக்கக்கூடிய இடத்துல பிஜேபி சிட்டிங் எம்பி ராகுல் கஸ்வான் அவருக்கு வந்து சீட்டு கொடுத்தாங்க பிஜேபி. ஏன் கொடுக்கல? அவர் வந்து காங்கிரஸில் போய் காங்கிரஸில் நிற்கிறார். ஏன் அவருக்கு சீட்டு கொடுக்கலன்னா வசுந்தரா சிந்தியா ஆள் அப்படின்ட்டு சீட் கொடுக்கல. காஸ்வான் இன மக்கள் ஒட்டு மொத்தமாக போன தடவை பிஜேபிக்கு வாக்களித்தாங்க, இந்த தடவை காங்கிரஸ்க்கு வாக்களிக்கிறாங்க. நீங்கள் ஆதாரம் இல்லாமல் பொதுப்படையாக பிஜேபி நானூறு ஜெயிக்கும் முந்நூறு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, நம்ம என்ன சொல்கிறோம்? இந்த வாதம் இப்போ வந்து நம்ம சொல்கிற இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் நீங்களே யோசனை பாருங்கள். போன தடவை பிஜேபியில் ஜெயிக்கிறாரு காஸ்வான் இனத்தை சேர்ந்த ராகுல் கஸ்வான், அவருக்கு நீங்கள் சீட்டு மறுக்கிறீங்க, அவருக்கு பிஜேபி காங்கிரஸ் சீட் கொடுத்து நிற்க வைக்கிது. அப்போ என்ன ஆகுதுன்னா, வசுந்தரா ராஜே சிந்தியா ஆட்களும் வேலை செய்யலை மாநிலம் முழுக்க, இன்னொரு பக்கம் கேஸ்வான் இன மக்களும் உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னொரு திருப்பமாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ராஷ்ட்ரிய லோக்தள் ராஷ்ட்ரிய லோக்தள் பார்ட்டி ஆர்எல்டி ஆர்எல்பி, அதில் வந்து ஹனுமான் பிஜ்வால் அவர் வந்து எந்த தொகுதியில் நிற்கிறாரு? ராஷ்ட்ரிய ஜனதாதளம் நாகூர் என்ஏஜிஏயூஆர். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் போன தடவை பிஜேபி அலையன்ஸில் அவர் தெரிக்கிறார். இந்த தடவை அவர் வந்து பிஜேபி விட்டு வெளியில் வந்துட்டு தனியாக நிற்கிறார். ஏன்? விவசாயிகளுக்காக போராடுகிற கட்சி ஹனுமான் பெஜ்வால் ஆர்எல்பி ஆர்எல்பி தனியாக நிற்கிறதுனால போன தடவை இங்கே நிற்கிற மாதிரி தான் அதிமுகவும் பிஜேபியும் ஒன்றா நின்றுச்சு, இப்போ தனித்தனியாக இருக்குது. அதே போல் நாகூர் அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மிக மிக டஃப்பாக இருக்குது. ஏற்கனவே ஒன்றா சேர போது அவர்கள் ஜெயித்த வாக்கு ஒன்றரை லட்சம் வாக்குக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு. இன்றைக்கி அனுமான் அவர் தனியாக நிற்கிறதுனால இன்றைக்கி ஓட்டுகள் பிரியுது, அங்கேயும் காங்கிரஸ் முன்னுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடக்கிற பன்னெண்டு தொகுதிகளில் பன்னெண்டுமே பிஜேபி ஏற்கனவே ஜெயிச்சது தான். அதில் இப்போ நம்ம சொன்ன என்ஏஜிஏ நாகூர் ரொம்ப முக்கியமான தொகுதி. அதுவும் இல்லாமல் இன்னொரு மூணு முக்கியமான தொகுதி. ஒன்று வந்து சாரு, அது ரொம்ப முக்கியமான தொகுதி. பிக்கானீர், அது ரொம்ப முக்கியமான தொகுதி. அப்புறம் சிக்கூர். இந்த ஏற்கனவே நான் சொன்ன சாரு சாரு தொகுதியில் ராகுல் கஸ்வான் ராகுல் கஸ்வான் பிஜேபியில் ஒரு பெரிய தலைவராக உருவெடுத்தார். கேஸ்வான் மக்களின் அன்பை பெற்றவர். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வசுந்தரா ராஜே சிந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டிப்பட்டவர், அவங்க ஆளுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன சிக்கல் வருதுன்னா, வசுந்தரா ராஜே சிந்தியாவை வந்து எம்பி எலெக்ஷன் போது டெல்லிக்கு அமித்ஷா கூப்பிடுறாரு, அவங்களும் போனாங்க.
போய் மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க. எதுக்குன்னா எப்படி தேர்தல் பண்ணலான்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேலி நடத்தினார். அதுக்கும் வசுந்தரா ராஜே சிந்தியாவை அழைச்சிட்டு தான் போனார். ஆனால் என்ன சிக்கல்னா, தேர்தல் பணிக்குழு, ஒரு பணிக்குழு போட்டு அதில் தேர்தலில் வந்து யார் யார் எப்படி எப்படி எங்கெங்கே நடத்தலாம் அப்படின்னு பண்ணும்போது அவங்கள அவங்க சார்ந்தவங்களை அந்த இடத்துல போடல. ஏற்கனவே முதலமைச்சர் சீட்டு கிடைக்கும்னாங்க, அதுவும் போச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேர்தல் பணிக்குழுவும் இல்லை, வயசு எழுபத்தோரு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அப்போ அவங்க ஓரம் கட்டப்பட்டார்கள். ஓரம் கட்டப்பட்டாங்கன்னா அவங்க மட்டும் ஓரம் கட்டப்படாமல் அவங்களுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் ஓரம் கட்டப்படுறாங்க. சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய ராகுல் கேஸ்வானுக்கு சீட் தர்றேன்னா அது பெரிய அளவுக்கு பாதிப்புன்னு பிஜேபிக்கு தெரியும். ஆனால் லோக்கலில் என்ன சொல்கிறாங்கன்னா, ராகுல் கேஸ்வானுக்கு ஒருவேளை சீட்டு கொடுத்து அவர் மேலே நாளைக்கு வேறு ஆட்சி வேறு காங்கிரஸ் கிங்கிரஸ் வந்தால் அதுக்கு போயிடுவார். ஏன்னா அவர் வந்து வசுந்தரா ராஜே சிந்தியாவின் மிக கடுமையான ஆதரவாளர், அதனால் அவருக்கு சீட்டு கொடுக்கக்கூடாது. இப்போ என்னாச்சு, போன தடவை அவர் ஜெயிச்சார். அந்த தொகுதியில் ஏற்கனவே சிட்டிங் எம்பி, காஸ்வான் சமூக மக்களும் வராங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியா கூட்டணிக்கு எத்தனை கட்சியும் ஓட்டு போடுது. போன தடவை சிறுபான்மை மக்கள் அவருக்கு ஓட்டு போடல, இப்போ அவங்களும் ஓட்டு போடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு காஸ்வா மக்களின் ஆதரவோடு போன தடவை ஜெயிச்சதோட அதிக மார்ஜினில் ஜெயிப்பான்னு அவர் சொல்கிறார். அதனால் சாக்கூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி எந்த ஒரு ஆயுதத்தை எடுத்தார்களோ அதே ஆயுதத்தை வைத்து காங்கிரஸ் இன்னைக்கு பொளந்து கட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிகானர். இந்த பிகானரில் அர்ஜுன் ராம் மெக்வால் ஒன்றிய அமைச்சர் அவர் நிற்கிறார். சரி, நீங்கள் யோசிக்கலாம், ஒன்றிய அமைச்சர் நிற்கிறாங்கன்னா போன தடவைக்கும் இந்த தடவைக்கும் ரெண்டு ஒரு வித்தியாசங்க. எந்த இடத்துல வலிமையான கேண்டிடேட் போடுறாங்களோ பிஜேபி, அந்த இடத்துல காங்கிரஸ் வலிமையான கேண்டிடேட்டை போடுது. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே பிஜேபி எப்பயுமே அப்படி தான் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அண்ணாமலை இறக்குவாங்க, பொன் ராதாகிருஷ்ணன், அப்புறம் வந்து நயினார், இந்த மாதிரி படம் படைத்தவங்க அதிகாரம். நீலகிரியில் முருகன் தோக்குறாரோ ஜெயிக்கிறாரோ இன்னும் மினிஸ்டருங்கும் போது செலவு பண்ணுவார். இன்றைக்கி அதே தந்திரத்தை தான் ராஜஸ்தானில் காங்கிரஸ் பண்ணுது. என்ன பண்ணுது? கோவிந்தராம் மெத்வால் போன தடவை இந்த தப்பு. கோவிந்தராம் மெத்வால் யாருன்னா அசோக் கெலாட் அமைச்சர்கள் மினிஸ்டராக இருந்தவர், நிறையா சம்பாரிச்சு வச்சிருக்கார். கோவிந்தராம் மேத்வால் நிற்கிறதுனால இன்னைக்கு போட்டி கடுமையாயிடுச்சு. ஸ்டேட் மினிஸ்டருக்கும் சென்ட்ரல் மினிஸ்டருக்கும் சண்டை, யார் ஜெயிக்க போகிறா? அவர் அவருக்கு அவர் இறங்கி பண்ணுறார், இவர் இறங்கி பண்ணுறார். என்னென்னா ஒன்றிய அமைச்சராக மத்திய அமைச்சராக இருந்தாலும் அவர் ஸ்டேட் பாலிடிக்ஸில் அவ்வளோ இல்லை. ஆனால் இவர் அப்படி இல்லை. மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் மினிஸ்டராக இருந்தார். அவர் இந்த தேர்தல் இறக்கி விட்டுருக்காங்க. அவர் எப்படி வேலை பார்ப்பாருங்கிறத பாருங்கள். அது சொன்ன மாதிரி நல்லா பயங்கரமான டஃப்பு. போன தடவை மாதிரி இந்த தடவை ஜெயிக்க முடியாது. இன்னும் கூட்டணினா கூட்டணி பலம். ராஜஸ்தானில் ஓரளவுக்கு யாதவர்கள் வந்து போன தடவை வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களிக்கலை, ஏன்னா பிரச்சனை சண்டை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவை அவங்களும் வாக்களிக்க தயாராகிட்டாங்க. அவங்க கூட்டணியில் வேறு இருக்காங்க. இப்போ ரெண்டாவது தொகுதியில் ஒன்றிய அமைச்சருக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இங்கே ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னொன்று, அந்த மினிஸ்டர் ஏற்கனவே அந்த மினிஸ்டர் அவர் மட்டும் இல்லாமல் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட் பக்கத்து ரெண்டு தொகுதிகளுக்கு அவர் தான் இன்சார்ஜாக இருந்திருக்காங்க. அதனால் அந்த தொகுதியை பற்றி நல்லா தெரிஞ்ச போது இப்போ அவரே இறங்கிட்டார். அப்போ இன்னும் போட்டி கடுமையாக இருக்கும். சரி, கம்யூனிஸ்ட் எப்பயுமே காங்கிரஸும் அதாவது காங்கிரஸ் பிஜேபி ரெண்டு சண்டை போடும்போது பிஜேபி ஜெயிக்கும். அதே பிஜேபியும் திமுக ஜெயிக்குதுன்னா திமுக ஜெயிச்சிரும். பிஜேபி திரிணாமுல் காங்கிரஸ்னா திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சிரும். பிஜேபி உத்தவ் தாக்கரேனா உத்தவ் தாக்கரே ஜெயிப்பார். பிஜேபி ஆம் ஆத்மினா ஆம் ஆத்மி ஜெயிக்கும். மாநில கட்சிகள் வந்து காங்கிரஸோட நல்லா உழைக்கும்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் பிஜேபிக்கு எதிரி காங்கிரஸ், காங்கிரஸும் பிஜேபியும் டஃப்பாக இருக்கும். ஆனால் கம்யூனிஸ்ட்டை போட்டால் அந்த கம்யூனிஸ்ட்டை அந்தளவுக்கு வேலை பார்ப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம சொன்ன மாதிரி சிகோர், இந்த சிக்கார் தொகுதியில் பார்த்தீங்கன்னா அருமா அருமராம் அருமராம் வந்து சிபிஎம் வேட்பாளராக இருக்கார். அவருக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, கோவிந்த் சிங் அவர் தான் ராஜஸ்தானுடைய காங்கிரஸ் தலைவர், அவருடைய சொந்த தொகுதி. நான் வந்து அதை பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்க இறங்கிட்டாங்க. லோக்கலில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவரின் தொகுதியாக இருக்கிறனால ஒரு பெரிய நன்மை ஒன்று. இன்னொன்று, போன தடவை இப்போ நம்ம வந்து இத்தனை மணி ஆகுது, இது வரைக்கும் வந்த அந்த ஓட்டிங் பேட்டர்ன் போன தடவைக்கு இந்த தடவைக்கு என்ன வித்தியாசம், ஓட்டு சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் பெருமளவு ஏறலை. அதாவது வேக வேகமாக போய் ஒரு தடவை மோடி அவர்களுக்கு வாக்கு செலுத்தின அந்த ஒரு ஃபோர்ஸ் இப்போ இல்லை. இன்னும் குறிப்பாக ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி எப்பயுமே இறங்கி வேக வேகமாக மக்களை திரட்டி ஓட்டு போட வைப்பாங்க. இன்றைக்கி எதிர்கட்சியும் வலிமையாக இருக்கிறதுனால அந்த அளவுக்கு, ஏன்னா மூணு மாதம் தான் ஆச்சு அந்த பதவி விட்டு இறங்கி, அதனால் இவங்களும் ஏகப்பட்ட வலிமையோடு பண்ணுறாங்க. அது ஒரு விதத்தில் காங்கிரஸுக்கு நல்லது. ஏன்னா ஒரு நாலு வருஷம் ஆயிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், சோர்ந்து போயிருப்பாங்க. ஆனால் இப்போ பரவாயில்ல, மத்திய பிரதேசத்தில் ராஜஸ்தான்லேயும் கொஞ்சம் டஃப் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் இன்றைக்கி நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா, பீகார், யூபி இங்கெல்லாம் வந்து அடிச்சு இது இந்தியா கூட்டணி நல்லா ஒர்க் பண்ணுறாங்க. மத்திய பிரதேசமும் ராஜஸ்தானும் டஃப்பாக இருக்கும். இந்த பன்னெண்டு தொகுதியில் இப்போ நம்ம பன்னெண்டு தொகுதியில் போன தடவை ஒன்றுமே வந்து காங்கிரஸ் ஜெயிக்கலை, இந்தியா கூட்டணி ஜெயிக்கலை. இந்த மூ இப்போ நான் நம்ம சொன்ன நாலு தொகுதியில் ஏன் டஃப்னா, இந்த நாலு தொகுதியுமே பிஜேபி இழப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பன்னெண்டில் நாலு போகுது, மிச்சம் போட்டி தான். இந்த நாலு கண்டிப்பாக போகுது. ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி ராகுல் ராகுல் கஸ்வான் வேக வேகமாக வேலை பார்த்துட்டு ஏற்கனவே நிறைய வேலை பார்த்துட்டாரு. தேர்தல் அரசியல் தெரியுங்கனால பிஜேபிக்காரங்களே இப்போ அங்கே வந்து உற்சாகமாக பண்ணி, ஏன்னா நேற்று வரைக்கும் அவர் பிஜேபியில் இருந்தாருங்க, ஃபுல்லாக அவர் அந்த கண்ட்ரோல் வச்சுருக்காரு. நீங்கள் வசுந்தராஜுக்கு அவர் மட்டும் அவர் தான் காரணங்கிறனால பண்ண உடனே இப்போ எல்லாருமே எதிர்ப்பாக போச்சு.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது பிஜேபி இந்த ஒரு பன்னெண்டுலேயே நாளை இன்னைக்கே இழக்குது அப்படிங்கும்போது, ஏன்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் வச்சு சொல்கிறாங்க இழக்குது அப்படிங்கும்போது மிச்சக்கூடிய எட்டில் வந்து கடும் போட்டி நிலவிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல் கட்டமாக இந்த நூற்றி ரெண்டு தொகுதிகள் இந்தியா முழுக்க நடந்ததில்லை. அதில் பார்த்தால் இவங்க சொல்கிற மாதிரி இந்தியா கூட்டணி ஒன்றுமே இல்லை. பிரதமர் சொன்னார்ல நாற்பத்தஞ்சுக்கு மேலே மாடத்தில் உட்காந்துருப்பீங்க அப்படிலாம் இல்லை, ரெண்டு நெக் டு நெக் ஃபைடு தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில். அதாவது வந்து மெஜாரிட்டி யார் வருவா அப்படிங்கிறது கணிக்க முடியாத நிலைமையில் தான் இன்றைக்கி இன்றைக்கி தேர்தலை வச்சு நம்ம பார்க்கும்போது. ஏன்னா மேற்கு வங்காளத்தில் பிஜேபி வந்து எந்த தொகுதியில் வந்து வலிமையாக இருக்கோ ஜெயிச்சதோ அதுக்கு தான் நடக்குது தேர்தல். அதுலேயே இன்றைக்கி பெரிய அளவுக்கு டஃப் கொடுக்கும்போது ஓரளவுக்கு வலிமையாக இந்தியா கூட்டணி, அதாவது பிஜேபி எடுத்து போரிடுறதுக்கு இறங்கி பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளால் உணர முடியும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, யார் முந்திக்கிறாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். காசே கொடுக்கலன்னு சொன்ன கோயம்புத்தூரில் என்ன நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மக்கள் தக்க பாடம் போடுவாங்க. நம்மை பொறுத்தவரை ஒரு விஷயந்தான், ராஜஸ்தானில், யூபியில், பீகார் இந்த இடத்துல காங்கிரஸ் வாங்கக்கூடிய ஒவ்வொரு சீட்டும் பிஜேபியோட சீட்டு தான். ஏன்னா அவங்க அல்டிமேட்டாக அங்கே போயிட்டாங்க, இதுக்கப்புறம் இறங்கி தான் ஆகணும், இறங்குவார்கள் நம்ம சொன்னோம். இன்றைக்கும் சொல்கிறோம். இப்போ இந்த ராஜஸ்தானில் நீங்கள் எழுதி வேணால் வச்சுக்கோங்க, சாரு தொகுதியில் கண்டிப்பாக இப்போல்லாம் இப்போ கேட்குற வரைக்கும் பிங்டாபூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிகார், ஏற்கனவே த அந்த வேறு த நிற்கக்கூடிய தலித் நிற்கக்கூடிய தொகுதி அனுமன், இந்த நாலு தொகுதியில் பிஜேபி கரையேற வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் கடைசி கட்ட தகவல். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.